தமிழ் ஒரு இனிமையான மொழி. அதோட இனிமையை இன்னைக்கு சுவைப்போமா? பாகற்காய்னு ஒரு காய் உண்டு. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இத சாப்பிடுறதுனால நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். இந்த காயில விட்டமின் ஏ, சி, பொட்டாசியம், இரும்புச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் அதிகமா இருக்குது. அதனால இந்த காய் நோய் எதிர்ப்பு சக்திய அதிகரிக்குது. இது டயபெட்டிஸ கட்டுப்படுத்துது, டைஜஷனுக்கும் நல்லது. தமிழ் இனிமைய பற்றி பேச போறேன்னு சொல்லிட்டு பாகற்காய பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேனேன்னு நினைக்கிறீங்களா? பாயிண்ட்டுக்கு வரேன். பாகற்காய ஆங்கிலத்துல பிட்டர் கார்டுன்னு சொல்லுவாங்க. பிட்டர்னா கசப்பு, கசப்பு காய்ன்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்ல இத கசப்பு காய்ன்னு சொல்றதில்ல. இது இத்தனை நன்மை தரும் காய கசப்பு காய்ன்னு சொன்னா ஒரு வெறுப்போட சொல்றது மாதிரி இருக்குது இல்லையா? அதனாலதான் பாகற்காய்ன்னு சொல்றோம். பாகு அப்படின்னா இனிப்பு. சர்க்கரை பாகு, வெல்லப்பாகு, கருப்பட்டி பாகுன்னு சொல்வோமே, அந்த பாகுதான். பாகுனா இனிப்பு, பாகான்னா இனிக்காதன்னு அர்த்தம். பாகார்காய். தமிழ் மொழி என்ன இனிமை பாருங்க. தமிழ் நமக்கு தாய்மொழியா இருக்கலாம், அல்லது நாம் அதை பேசவும் எழுதவும் கற்றிருந்திருக்கலாம், அல்லது நமக்கு பேச மட்டும் தெரிஞ்சிருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் தமிழ் மொழி அறிஞ்ச நாமும் எப்பொழுதும் இனிமையோட பேசணும். நல்லா இல்லாத விஷயங்களையும் அழகா சொல்லணும். அவன் சரியான கஞ்சன்னு சொல்றதுக்கு பதிலா அவன் கவனமா பணத்தை செலவழிப்பான்னு சொல்லலாம். அவ சரியான வாயாடின்னு சொல்லாம அவ நல்ல கலகலன்னு பேசுவான்னு சொல்லலாம். இதத்தான் வேதாகமமும் நமக்கு கற்றுக் கொடுக்குது. மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும். ஞானிகளின் நாவு அறிவை உபயோகப்படுத்தும், மூடரின் வாயோ புத்தியீனத்தை கக்கும்.